திருச்சிற்றம்பலம். விபூதி மகிமை. விபூதியானது கல்பம், அணுகல்பம், உபகல்பம் என மூன்று வகைப்படும். தரித்த மாத்திரத்தில் எல்லா பாபங்களையும் போக்க வல்லது. ஸ்மரிப்பதால் எல்லா சுகங்களையும் கொடுக்க வல்லது. அதனால் இதற்கு பஸ்மம் என்று பெயர். போகம் மோக்ஷம் இரண்டையும் கொடுக்க வல்லது விபூதி. முறைப்படி மந்திரத்தோடு தயாரிக்கப்பட்ட பஸ்மத்தை எவன் ஒருவன் தரிக்கின்றானோ அவனுக்கு எல்லா பாபங்களும் விலகி எல்லா விருப்பங்களும் கைகூடும். ஸ்ரீ பார்வதிநாதனுடைய மகிமையை எவ்வாறு அறிய முடியாததோ அவ்விதமே பஸ்மத்தின் மகிமையையும் அறிய முடியாது என வேத வேதாந்தங்களில் கரை கண்ட பெரியோர்கள் சொல்கின்றார்கள். சத்தியம், ஞானம், தயை, ஸ்ரத்தை, அக்னி, வாயு, ஜலம், பூமி, ஆகாயம் முதலிய எல்லாம் பஸ்மத்தின் ஸ்வரூபங்களே ஆகும். ஸ்ரீ பரமேஸ்வரனுக்கு மிக பிரியமுள்ள இந்த பஸ்மமானது பிரம்மா, விஷ்ணு முதலிய தேவர்களாலும் தவத்தையே தனமாக கொண்ட ரிஷிகளாலும் பிராமணர்களாலும் க்ஷத்திரியர்களாலும் வைசியர்களாலும் சூத்திரர்களாலும் மற்ற சங்கர ஜாதிகளாலும் ஸ்திரீகளாலும் தரிக்கத்தக்கது ஆகும். இதை மந்திரத்தோடு தரிப்பதால் அஷ்ட ஐஸ்வர்யங்கள், அனிமா முதலான எட்டு சித்திகள், பரமகாரணரான ஸ்ரீ சம்புவினிடத்தில் பக்தி இவையாவும் ஏற்படும். மிகச்சிறந்த இந்த பஸ்மமானது சகல வசியங்களையும் சௌபாக்கியங்களையும் அளிக்க வல்லது. பஸ்மத்தை பார்த்த மாத்திரத்தில் பூத பிரேத பிசாசங்களும் ராட்சசர்களும் மற்ற துஷ்டர்களும் பயந்து தூரத்தில் ஓடிவிடுவார்கள். அவ்விதமே அபஸ்மாரம், குஷ்டம் முதலான வியாதிகள் யாவும் ஓர் நொடியில் நாசமடைகின்றன. பஸ்மமானது சாதுக்களால் எப்பொழுதும் திரிபுன்றம் மூன்று பட்டையாகவும் உத்தோளனமாக உதிராக பூசுதலாலும் தரிக்கத்தக்கது. உத்தோளனத்தையும் திரிபுன்றத்தையும் மனத்தாலும் அலட்சியம் செய்யக்கூடாது. இவ்விரண்டும் வேதங்களால் விதிக்கப்பட்டிருப்பதால் அதை விடுகின்றவன் பதிதனாவான். விபூதியின் மகிமைகளை கூறும் கதைகளில் எவனுக்கு நம்பிக்கை உண்டாகவில்லையோ அவன் மகா பாபி ஆகின்றான். ஜலத்துடன் சேர்ந்த பஸ்மாவை தலை, நெற்றி, கழுத்து, மார்பு, வயிறு, இரு பக்கங்கள், இரு கைகள், கைகளின் நடுவு, இரு மணிக்கட்டுகள், முதுகு, பிடரி ஆகிய பதினைந்து இடங்களிலும் திரிபுன்றம் தரித்தவர் எப்படிப்பட்டவராயினும் அவரே சிவன், அவரே விஷ்ணு, அவரே பிரம்மா. அவர் எல்லோராலும் நமஸ்கரிக்கத்தக்கவர். எல்லா ஜாதிகளுக்கும் நான்கு ஆசிரமங்களுக்கும் உத்தோளனமும் திரிபுன்றமும் மந்திரத்துடனோ மந்திரம் இல்லாமலோ தரிக்கத்தக்கது என்று முனிவர்களால் கூறப்படுகின்றது. உத்தோளனமும் திரிபுன்றமும் ஞானத்துக்கு முக்கிய ஆதாரமானது என்று ஸ்வேத அஸ்வதரம் என்ற சாக்கையைச் சேர்ந்த தவசிரேஷ்டர்கள் மிக முக்கியமாக கூறுகின்றார்கள். அதர்வசிகோ உபனிஷத்தை நன்கு அறிந்த முனிவர்கள் உத்தூளனத்தையும் திரிபுன்றத்தையும் முற்றிலும் அஞ்ஞானத்தை போக்க வல்லது என்று கூறுகின்றார்கள். என்றாலும் ஞானத்தினால் மட்டுமே அஞ்ஞானம் விலகும். அஞ்ஞானமானது பிரம்ம ஞானத்தினாலேயேதான் நிவர்த்தியாக கூடியது, மற்ற உபாயத்தால் விலகக்கூடியது அன்று. யார் பாசுபத விரதத்தை அனுஷ்டிக்கின்றார்களோ அவர்களுக்கே அடர்ந்த அஞ்ஞானமானது நிவிருத்தியாகும். மோக்ஷத்தை விரும்புகின்றவன் உத்தூளனத்தையும் திரிபுன்றத்தையும் நன்கு தரிக்க வேண்டும். முன்பு ஒரு முறை பிரளயம் ஏற்பட்ட போது விஷ்ணுவானவர் சமுத்திர ஜல மத்தியில் உள்ள ஆலிலை மீது பள்ளி கொண்டு இருந்தார். அப்பொழுது பகவானாகிய ஸ்ரீ சதாசிவன் அங்கு வந்தார். சமுத்திரமானது மிக்க பெரியதாக இருந்த போதிலும் எந்த பரமேஸ்வரனுக்கு கால் பெருவிரல் முழுகும் அளவு ஜலம் உள்ளதாயிருந்ததோ அப்படிப்பட்ட புருஷ சிரேஷ்டரான ஸ்ரீ பரமேஸ்வரனை ஸ்ரீ விஷ்ணு பார்த்து மோகத்தால் சூழப்பட்ட மனம் உடையவராகி நீ யார் என்று கேட்டார். அப்பொழுது ஸ்ரீ பரமேஸ்வரன் ஸ்ரீ விஷ்ணுவுக்கு சிறிது பஸ்மத்தை கொடுத்தார். விஷ்ணுவானவர் அதை வாங்கி நெற்றியில் இட்டுக்கொண்டு சிறிது உட்கொண்டார். அப்பொழுதே ஞானோதயம் உண்டாகி தன்னை உணர்ந்தார். மகாதேவரும் சந்திர கலையை தலையில் தரித்தவரும் யவன பருவமும் உள்ள புருஷ சிரேஷ்டரும் முக்கண்ணரும் கருத்த கழுத்தை உடையவரும் அஷ்ட ஐஸ்வர்யங்களுடனும் கூடியவருமான ஸ்ரீ பரமேஸ்வரனை பார்த்து சீக்கிரம் எழுந்து அந்த மாதவர் விஷ்ணு பக்தியுடன் தண்டம் போல நமஸ்கரித்து அந்த பிரபு அங்க வந்த காரணத்தை கேட்டார். சிவன் பதில் சொல்கின்றார், விஷ்ணுவே, எல்லா உலகங்களையும் சிருஷ்டி செய்கிறவரான பிரம்மாவை உண்டு பண்ணுவதற்காக நான் இங்கு வந்தேன். ஆகையால் நீர் நமது கட்டளையின்படி இப்பொழுது சீக்கிரம் எனக்கு மனைவியாக வேண்டும். ஏனெனில் விஷ்ணுவே, நீ எனது சக்திகளுள் ஒருவர். எனவே உம்மிடமிருந்து பிரம்மாவிற்கு பிறப்பு உண்டாக வேண்டும் என்று ஸ்ரீ பரமேஸ்வரன் சொன்னார். ஸ்ரீ விஷ்ணு மனைவியானார். ஸ்ரீ விஷ்ணுவின் நாபிக் கமலத்திலிருந்து ஐந்து முகங்களை உடைய பிரம்மா உண்டானார். ஸ்ரீ பரமேஸ்வரனின் கட்டளைப்படி எல்லா பிரஜைகளையும் பிரம்மா சிருஷ்டித்தார். பின்பு ஒரு சமயம் அந்த பிரம்மாவிற்கு அகங்காரம் ஏற்பட்ட போது ஸ்ரீ பைரவமூர்த்தியால் ஒரு தலை கிள்ளப்பட்டது. அதனால் அவர் நான்கு முகன் நான்முகன் என்ற பெயரை கொண்டார். பஸ்மாவை தரித்த மாத்திரத்தில் ஸ்ரீ விஷ்ணுவுக்கும் திருஷ்டமான அஞ்ஞானம் விலகியது. பிரம்மாவும் பிள்ளையாக பிறந்தார். முன்பு மிக்க பலம் வாய்ந்த வீரபத்ரர் கொடியவர்களான சர்பாசுரன், பஞ்சமேற்றாசுரன், பாபியான அக்னியாசுரன் இவர்களால் கொல்லப்பட்டவர்களான தேவர்களையும் அந்த வீரபத்ர சுவாமியானவர் பஸ்மாவை போட்டு பிழைக்கச் செய்தார். வாமதேவர் என்ற சிறந்த முனிவருடைய திருநீர் அணிந்த சரீரம் பட்ட மாத்திரத்தில் அநேக ஜன்மங்களில் செய்த மகா பாப்பங்களையெல்லாம் கவசமாய் அணிந்த ஓர் யவனராஜன் தான் அடைந்த பிரம்ம ராட்சச ஜன்மாவை விட்டு மோட்சத்தை அடைந்தான். தமிழ்நாட்டில் மிகுந்த கெட்ட எண்ணம் கொண்டவனும் எல்லா ஸ்திரீகளிடத்திலும் புணர்கின்றவனும் பாபியும் எங்கும் உண்பவனுமான துராத்மா என்று புகழ்பெற்ற ஒரு அந்தணன் தன் வினைப்பயனால் அக்ரஹாரத்தில் இறந்து போனான். அப்பொழுது ஜனங்கள் அவனுடைய கால்களை கை கற்றி கயிற்றினால் கட்டி ஊருக்கு வெளியில் இழுத்து தெரிந்தார்கள். யமதூதர்கள் அப்பாபியை சீக்கிரம் நரகத்திற்கு அழைத்துச் சென்றார்கள். அப்படி இருக்கையில் பஸ்மத்தால் பூசப்பட்ட கால்களை உடைய நாயானது அந்த பிராமண தமனின் பிணத்தை தின்பதற்காக வந்து அவனுடைய நெற்றியிலும் இரு கைகளிலும் மார்பிலும் இந்த நாய் தன்னுடைய விபூதி பூசப்பட்ட கால்களால் உதைத்ததால் மிதித்ததால் அந்த மிதித்த மாத்திரத்தில் அப்பிராமணன் நற்கதியை அடைந்து விட்டான் என்றால் விபூதியின் பெருமையை யாராலும் அளவிட்டு சொல்ல முடியாது. திருச்சிற்றம்பலம்.